எங்கே போனாலுமே இந்த விவசாயிங்க அசிங்கப்பட்டு அவமானப்படுறதே வேலையாக போச்சு. ஒரு கரண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயமா நான் இங்கே சுற்றி இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே இபி ஆஃபீஸுக்கு போய் பார்த்தோம். அந்த இபி ஆஃபீஸரு அசிங்க அசிங்கமாக எங்களை கேட்டு அனுப்புகிறான். கெட்ட கெட்ட வார்த்தையில் ஆத்தா அம்மான்னு கேட்குறான். வீரபாண்டி ஆளுங்க என்ன பெரிய பூவாடா, எங்கே வேணால் போய் ஆட்டுங்க, என்கிட்ட வந்து ஆட்டாதீங்க, என்னை ஆட்ட முடியாது அப்படின்றான். அப்படி என்ன நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்? இந்த வீடியோவில் அதை பற்றி நான் சொல்கிறேன். அப்படி நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம், எங்களையும் எங்கள் ஊரை பற்றி இவ்வளோ அசிங்கமாக இவங்க பேசலாம்? இந்த வீடியோவில் நேற்று நட்ட இந்த கம்பத்தை வீடியோவை போட்டிருப்பேன். நான் வாய்ஸில் என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதை கேட்டுட்டு நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கம்பம் மழையில் சேதாரமாகி சாஞ்சிடுச்சு. இது சாஞ்சதால் கரண்ட்டு கிடையாது, எங்களுக்கு தண்ணி பாச முடியாத நிலைமையாயிடுச்சு. பூசணிக்காய் கன்று நட்டு மூணு நாள் தான் ஆகுது. அது ஒரு ரெண்டு நாள் காஞ்சா கூட சுத்தமாக காஞ்சி போயிடும். அதுக்கு தண்ணி விட்டே ஆகணும். உடனடியாக எங்களுக்கு சம்மந்தப்பட்ட சொரத்தூர் ஆஃபீஸில் போயிட்டு மனு எழுதி கொடுத்தோம். அங்கே இருக்கிற ஆஃபீஸர் என்ன சொன்னார்னா, எங்ககிட்ட கம்பம் கிடையாது, தலாக்குளத்துக்கு போனால் தான் கம்பம் ஏற்றிட்டு வர முடியும். நீங்கள் நாளைக்கு காலையில் ஒரு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்துடுங்க, நீங்கள் போய் தலாக்குளத்தில் போயிட்டு கம்பம் ஏற்றிட்டு வந்துடுங்க. ஒரு கம்பத்துக்கு ஐநூறுரூவா மேனிக்கு நாலு கம்பத்துக்கு ரெண்டாயிரரூபா எனக்கு லஞ்சம் கொடுத்துடணும். மேற்கொண்டு எங்களுக்கு நீங்கள் ஆறு கம்பம் உங்கள் செலவில் கொண்டு வந்து எங்கள் ஆஃபீஸில் இறக்கிடணும் அப்படின்னு சொன்னார். நாங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டோம். மறுநாள் போய் அங்கே கம்பம் ஏற்றுறதுல பிரச்சனை ஆனதால் எங்களால் அவங்களுக்கு ஆறு கம்பம் கொண்டு வந்து கொடுக்க முடியல. நாலு கம்பம் மட்டும் கொண்டு வந்து நாங்கள் இறக்கிட்டோம். ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கம்பம் நாங்கள் கொண்டு வந்து இறக்கிட்டோம், டேமேஜ் ஆன அந்த ஒரு கம்பத்தை மாற்றி கொடுங்க, மீதி எங்கேயாவது டேமேஜ் ஆகும்போது மற்ற கம்பத்தை நம்ம மாற்றிக்கலாம், வாங்க அனுப்பிச்சி வைங்கன்னு சொன்னால் அவன் அசிங்க அசிங்கமாக எங்களை கேட்குறான். எதுக்காக அப்படின்னாக்கா, அவங்களுக்கு நாங்கள் வந்து ஆறு கம்பம் கொண்டு வந்து எங்கள் செலவில் கொடுக்கலையாம். உங்கள் ஓத்தா அவங்க அம்மா அப்படி அசிங்க அசிங்கமாக கேட்குறான். நீங்கள் என்னடா அவ்வளோ பெரிய ஆளாடா, உங்களுக்கு மட்டும் கரெக்டாக எடுத்துன்னு போயிருக்கீங்க, நான் சொன்ன வேலை நீங்கள் செய்யலை, உங்களுக்கு அவ்வளோ இதாக கொண்டு போயிருக்கீங்களா? வீரபாண்டி ஆளுங்கன்னா அவ்வளோ பெரிய பூவாடா, அப்படிடா இப்படிடா, அவங்க ஓத்தா அவங்க அம்மா அக்கா ஆத்தான்னு எல்லாரையும் கண்டபடி பேசுகிறான். நாங்கள் பேசும்போது மணி ரெண்டரை இருக்கும். ரெண்டரை மணிக்கு ஃபுல் போதையில் இருக்கான். ஒரு ஆஃபீஸர் வேலை டைமில் எப்படி சரக்கு அடிக்க முடியும்? சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் போதையில் எங்களை எதுக்காக அவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசணும்? நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? அதுக்கப்புறம் எங்கள் வேல்மாற சித்தப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார். விவசாயிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்பார். அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் சொன்னோம். உடனடியாக அங்கே இருக்கிற விவசாயிங்க எல்லாரையும் கூட்டின்னு வந்துடுங்க, நாளைக்கு அங்கே போய் போராட்டம் நடத்துகிறோம், எதுக்காக உங்களை இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில் நம்ம பேசலாம், இதை விடவே கூடாது, அங்கே வந்து நம்ம போராட்டம் நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அதுக்குள்ளே அங்கே ஆஃபீஸில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, போதையெல்லாம் தெளிஞ்சிட்ருக்கும் போல இருக்குது. உடனே அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ஆறு ஆஃபீஸர் கால் பண்ணி, இந்த மாதிரி அவர் ஃபுல் போதையில் இருந்திருக்காரு, தெரியாமல் பேசிட்டாரு, நாங்கள் நாளைக்கு காலையிலே வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் நட்டு உங்களுக்கு வந்து லைன் எடுத்து கொடுத்துட்றோம், நீங்கள் பிரச்சனை பண்ணிங்கன்னா, நீங்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணிங்கனாக்கா ரெண்டு மூணு நாள் ஆகிடும், அவங்க கண்ணெல்லாம் செத்து போயிடும், வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு யோசித்து முதல்ல நமக்கு கரண்ட்டு தான் வேணும், நாள் கடத்தும் போது இந்த கன்று செத்து போயிடும் அப்படின்றதுக்காக அமைதியாக அதை விட்டோம். மறுநாள் வந்து கம்பம் நட்டு லைன் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு எங்களை வந்து இப்படி ஆத்தாமான அசிங்கமாக பேசலாம்? பேசும்போது அந்த இடத்த நான் இல்லை, நான் மட்டும் இருந்திருந்தேன்னா ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வீரபாண்டி ஆளுங்க, இது யார் பார்த்தாலும் ஷேர் பண்ணுங்கள். என்ன சொல்கிறான் வீரபாண்டி ஆளுங்கன்னா பெரிய பூவா, என்ன ஆட்ட முடியாதுடா நீங்கள். வீரபாண்டிக்கு எந்தெந்த லைன் போதோ எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுவேன், ஒருத்தன் கூட தண்ணி பாச முடியாது அப்படின்னு அசிங்க அசிங்கமாக எல்லாரையும் ஊரில் இருக்கிற மொத்தமாக பேசலாம். அப்படியே.